Vijay டிவியில் நூத்தி ஐந்து நாட்கள் ஒளிபரப்பாகி வந்த பிக்பாஸ் சீசன் எயிட் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. நேற்று கிராண்ட் ஃபினாலே நிகழ்ச்சி கோலாகலமாக நடந்தது. அதில் ஆடியன்ஸ் எதிர்பார்த்தது போல் முத்துக்குமரன் டைட்டிலை வென்றுள்ளார். அவருக்கு கோப்பையுடன் நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. ஒரு சாதாரண பையன் வெற்றி பெற்றதை அவரின் ரசிகர்களும் மக்களும் தற்போது கொண்டாடி வருகின்றனர். அதே சமயம் இரண்டாவது இடத்தை பிடித்த சௌந்தர்யாவும் ட்ரெண்டாக்கி வருகிறார். பிக்பாஸ் வீட்டுக்குள் இருந்த போது இவருக்கு ஆதரவும் எதிர்ப்பும் வெளியில் சரிசமமாக இருந்தது. ஆனால் நேற்று மேடையில் அவர் செய்த சம்பவம் அத்தனை எதிர்ப்புகளையும் காலி செய்துவிட்டது. அதாவது முத்துவுக்கு கோப்பை வழங்கிய பிறகு விஜய் சேதுபதி சௌந்தர்யாவிடம் சில வார்த்தைகள் பேசும்படி கேட்டார். உடனே சவுண்ட் எங்க என்னோட கையை தூக்கி விடுவாங்களோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன், நல்ல வேளை நீங்க அப்படி செய்யல என கேஷுவலாக கூறினார். இறுதி மேடை வரை வந்துவிட்டு பரிசு கிடைக்கவில்லை என்றால் அவர்களின் மனநிலை நிச்சயம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் சௌந்தர்யா எனக்கு மட்டும் டைட்டில் கிடைச்சிருந்தா எங்க அப்பாவை கப்ப பிடுங்கி முத்துக்கு கொடுத்திருப்பார் என அசல் செய்திருந்தார். இதை அங்கு இருந்தவர்கள் யாரும் நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. உடனே பலத்த கரகோஷம் அரங்கம் முழுவதும் எதிரொலித்தது. வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் அதை ஈஸியாக கடந்து சென்ற சௌந்தர்யாவை இப்போது அனைவரும் பாராட்டி வருகின்றனர். அதே போல் அவரின் ரசிகர்கள் இதுதான் எங்க சௌந்தர்யா, எங்க பொண்ணு தங்கம் சார் என ஃபயர் விட்டு கொண்டாடி வருகின்றனர். வழக்கம் போல விஜய் சேதுபதியும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நேர்மறை மற்றும் எதிர்மறை விமர்சனங்கள் என இரண்டையுமே பெற்றார். இந்த நிலையில் ஒரு சீசன் தான் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவார் என பேசப்பட்டது. இது குறித்து நேற்று ஃபைனல் விழாவின் போது சேனல் ஹிண்ட் ஒன்றை கொடுத்திருக்கிறது. நிகழ்ச்சி முடியும் தருணத்தில் விஜய் சேதுபதியின் பயணம் குறித்து வீடியோ வெளியிடப்பட்டது. முடிவில் ஆட்டம் இதோட முடியல, தொடர்கிறது என சொல்லியிருந்தார். இதிலிருந்து அடுத்த சீசனையும் விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குவார் என்பது உறுதியாகிவிட்டது. ஆரம்பத்தில் இருந்தே சௌந்தர்யா தான் இந்த சீசனின் டைட்டில் வின்னராக இருப்பார் என கணிக்கப்பட்டது. இருக்கும் போட்டியாளர்களிலே அவருக்கு தான் அதிக அளவில் சப்போர்ட் இருந்ததாக தெரிந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் சௌந்தர்யா ரன்னர் அப்பாக அறிவிக்கப்பட்டது சிலருக்கு அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது. இதன் காரணமாக சௌந்தர்யா ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் தங்களின் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் முத்துக்குமரன் ஆதரவர்களிடம் மோதலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சௌந்தர்யாவிற்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் உள்ளன. ரசிகர்கள் தங்களின் வாழ்த்துக்களை சௌந்தர்யாவிற்கு கூறி வரும் நிலையில் பிரபல இயக்குனர் ஒருவர் சௌந்தர்யா நடித்த காட்சியை பதிவிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சிவா நடிப்பில் வெளியான தமிழ் படம் தமிழ் படம் டூ மற்றும் விஜய் ஆண்டனியின் ரத்தம் ஆகிய படங்களை இயக்கியவர் தான் சி எஸ் அமுதன். தமிழ் படம் மூலம் தமிழ் சினிமாவில் புது ட்ரெண்டை உருவாக்கிய சி எஸ் அமுதன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ் படத்தின் இரண்டாம் பாகம் வெளியானது.
இந்த படத்தில் சௌந்தர்யா ஒரு காட்சியில் ஹேக்கராக நடித்திருப்பார். அவர் தமிழ் படம் டூ படத்தில் நடித்திருப்பதை பலருக்கும் தெரியாத நிலையில் அவர் நடித்த காட்சி தன் சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டார் சி ஏ சமுதன். அந்த காட்சியை பதிவிட்டு எங்கள் ஹேக்கர் இரண்டாவது இடத்தை பிடித்ததற்கு வாழ்த்துக்கள் என கூறியிருந்தார். இவர் இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றது. குறிப்பாக சௌந்தர்யா ரசிகர்கள் சி ஏ சமுதனின் இந்த பதிவை அதிக அளவில் ஷேர் செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.